18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, நான் உனக்காக நித்தமும் வாக்கு சொல்ல வந்தாலும் நீ என் வாக்கினை கேட்க முடியாத அளவுக்கு பல தடைகள் வரதானே செய்கிறது. சில நேரங்களில் நீ என்னை காணும் மறுநொடியே உனக்கு ஏதாவது அழைப்பு வந்து விடுகிறது. அப்படி இல்லை என்றால் வேறு ஏதாவது வேலையை செய்ய போய்விடுகிறாய். அதுவும் இல்லை என்றால் வேறு எதையாவது தேடும்போது என்னுடைய பதிவு உன் கண்களில் பட்டு அதை நீ கண்டும் காணாமல் கடந்து போகக்கூடிய சூழ்நிலையும் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இம்முறை இதை நீ கேட்க வந்துவிட்டாய்தானே. எத்தனையோ தடைகளை தாண்டி நானும் உன் கண்களில் பட்டுவிட்டேன் என்றால் இனி உன் வாழ்க்கை ராஜயோகம் நிறைந்ததாக மாறப்போகிறது என்றுதான் அர்த்தம். இது உனக்கானது என்பதால் தான் இந்த பதிவையே நான் உன் கண்களில் காட்டியுள்ளேன் என் செல்லமே. எப்போதும் வானத்தில் பறக்கக்கூடிய பறவை ஒரு புறம் மட்டும் சிறகுகளை வைத்து கொண்டு பறந்துவிட முடியுமா? முடியாதுதானே. அதுபோல நீயும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களிலெல்லாம் ஒத்துவராத உறவோடு அனுசரித்து நிம்மதியாக வாழ்ந்துவிடலாம் என யோசிக்காதே. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் மனதில் மாற்றங்களை கொண்டு வர முயற்சி செய். நீ நினைத்தது போல வாழ்க்கை உனக்கு அமையவில்லை என்றாலும் அந்த வாழ்க்கையை உனக்கேற்றாற் போல மாற்ற முயற்சி செய். நீ இப்போது தனியால் கிடையாது என் தங்கமே. உனக்கு துணை செய்யவும் உன் விருப்பத்தை நிறைவேற்றவும் உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்வதற்கும் இந்த கருப்பசாமி நானும் இப்போது உனக்கு துணையாய் நிற்கிறேன். நீ எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம். உன்னிடம் எதுவுமே இல்லாத போது நீ எப்படி பொறுமையோடு எல்லா விஷயங்களையும் அனுசரித்துக் கொள்கிறாய் என்பதையும் நான் பார்ப்பேன். எல்லா வசதியையும் காசு பணத்தையும் உன்னிடம் கொடுத்த பிறகு அப்போதும் நீ பணிவோடு நடந்து கொள்கிறாயா, அடக்கத்தோடு பேசுகிறாயா, ஒழுக்கத்தோடு இருந்து கொள்கிறாயா என அப்போது உன்னுடைய நடத்தையும் நான் சோதனை செய்வேன். இப்படிதான் எதுவுமே இல்லாத போது இருக்கும் மனிதனுக்கும் எல்லாம் கிடைத்த பிறகு இருக்கும் மனிதனுக்கும் உண்டான குணத்தை நான் வேறுபடுத்தி பார்த்து எதுவுமே மாறவில்லை, நீ எப்போதும் போல் எளிமையாய் இருக்கிறாய் என நினைத்தால், என முடிவுக்கு வந்தால் உன் சந்தோஷத்தை நிரந்தரமாக கொடுத்து உனக்கான வசதி வாய்ப்புகளையும் உருவாக்கி விடுவேன் என் செல்லமே. இப்போது அப்படிதான் உன் மனநிலையை சோதித்த நான் உனக்கான ராஜயோக வாழ்க்கையை உன்னிடம் தருவதற்காக வந்துள்ளேன். இனிமேலும் அவசியமில்லாமல் உன் மனதில் அடிக்கடி வரக்கூடிய கோபத்தையும் எரிச்சலையும் குறைத்துக்கொள். சாதம் பொங்கி வரும்பொழுது அடுப்பின் தீயை குறைப்பது போல உன் மனதில் கோபம் பொங்கி வரும்போது உன் வாயையும் குறைத்து கொண்டு உன் மனதையும் உன் வாயையும் உன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள். பொறுமை காத்தால் போதும், எல்லா விஷயங்களும் சரியாய் முடிந்துவிடும். ஆனால் நீ எந்த தவறும் செய்யாமலேயே வேண்டுமென்றே உன் தன்மானத்தை சீண்டும்படி யாராவது பேசினால் அங்கே நீ எதிர்த்து நிற்கலாம். அப்போது கூட கோபப்படுவது போல் முகத்தை வைத்துக்கொண்டு கோபத்தை ஒரு ஆயுதமாகத்தான் நீ பயன்படுத்த வேண்டுமே தவிர உண்மையாகவே கோபப்பட்டு எரிச்சல் பட்டு ஆவேசப்பட்டு வார்த்தைகளை வாரி வீசிவிடக்கூடாது.
எப்போதும் அடுத்தவர்களும் அது செய்வார்கள் இது செய்வார்கள் என எதிர்பார்ப்பதை காட்டிலும் எது உன் வாழ்வில் கிடைக்கிறதோ எது நடக்கிறதோ அதை சரியென ஏற்றுக்கொண்டு எதிர்கொள்ளக்கூடிய ஆளாக மாறிவிடு. ஏனெனில் இங்கு எல்லாருக்குமே எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைத்து விடாது என் செல்லமே. என்ன கிடைத்ததோ அதை எதிர்கொண்டு வாழ தயாரான ஆளாக நீ மாறிவிட்டால் நிம்மதியும் சந்தோஷமும் எப்போதும் உனக்கு நிலையா இருக்கும். குடும்பத்தில் சந்தேகமும் கோபமும் பிரச்சனையும் வரக்கூடாது என நான் உனக்கு சொல்கிறேன் தானே. ஒரு பெண் சந்தேகப்பட்டால் அவளால் நிம்மதியாக தூங்க முடியாது. இதுவே ஒரு ஆண் சந்தேகப்பட்டால் அந்த சந்தேகம் என்பது அவனை நிம்மதியாக வாழவும் விடாது, சாகவும் விடாது. என் அன்பு பிள்ளைகளே, எப்போது மனதில் பொறுமையையும் சாந்தத்தையும் வைத்துக் கொள்ளுங்கள். சந்தேகத்தை தூக்கி எறிந்து விடுங்கள். நான் என்னதான் அறிவுரை சொன்னாலும் உன் வாழ்வில் எது கஷ்டம் நடக்கிறதோ எது பிரச்சனை வருகிறதோ அப்போதுதான் எல்லாவற்றையும் பட்டு அனுபவமாக பெறும் வரை நீ நான் சொல்வது எதையும் கேட்க மாட்டாயா? அடுத்தவர் வாழ்வில் நடக்கும்போதே அதை பார்த்து திருந்த வேண்டுமே தவிர எல்லா கஷ்டத்தையும் நான் பட்ட பிறகுதான் திருந்துவேன் என பட்டு திருந்தக்கூடிய ஆளாக இருக்காமல் பார்த்து திருந்தக்கூடிய ஆளாக இரு. நீ புத்திசாலித்தனமான பிள்ளை அல்லவா? என் மகனுக்கு இது பிடிக்கும், மகளுக்கு அது பிடிக்கும், என் துணைக்கு இது பிடிக்கும் என தன்னுடைய குடும்பத்தையே நினைத்து வாழும் பல பேர் தனக்கும் ஏதோ பிடிக்கும் என்பதை மறந்து விடுகிறார்கள். தனக்கு என்ன பிடிக்கும் என்பதையே மறந்து தன் குடும்பத்துக்காக வாழக்கூடிய கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவது இனி என்னுடைய பொறுப்பு.